Hello guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்றோட கண்டினியூ வீடியோ தான் இது வந்து. ஸோ நம்ம வந்து அருவிக்கெலாம் நம்ம போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் உள்ள பாலருவிக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். கண்டினியூ வீடியோ தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நேற்று வந்து நம்ம நைட்டு வரையும் நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ நைட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தூங்க போகிற வரையும் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து நமக்கு மார்னிங் வந்து எந்திரிச்சு நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கேரளா கிளம்பியாச்சு.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
இந்த இடத்துல வந்து சரியான குரங்கு, அவ்வளோ குரங்கு வெளியிலே வரவே விடலை. ஸோ என்னடா என்ன கையில் வச்சுருந்தாலும் பறிச்சுட்டு போயிடுது. அந்த பயந்துக்கிட்டே தான் வெளியில் வந்தோம். நேற்று வந்து நம்ம குற்றாலத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நேற்று வீடியோ நம்ம பார்க்காதவங்க நான் வீடியோ எண்டில் வந்து அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். செம்ம டயர்டு. நான் நேற்று ஃபுல்லாக வந்து செம்ம ஆட்டம் தண்ணியில். ஸோ அதுவே டயர்டாக இருந்துச்சு. காலையில் வெள்ளனை வேறு எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்துச்சு. வேனில் ஏறினோடனே தூங்கிட்டேன்.
நாசா விஞ்ஞானி நைட்டு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணிட்டு டயர்டா தூங்கிட்டு இருக்காரு.
நேரம் கழிச்சு இறங்குற இடம் வந்துருச்சு. எந்திரிப்பான்னு எழுப்பி விட்றாங்க. என்னடா அதுக்கடையில் வந்துருச்சு அப்படின்னு இறங்கியாச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து இங்கே நம்ம வந்து வேன் வந்து இங்கே நிறுத்திட்டு நம்ம வந்து பஸ்ஸில் தான் நம்ம வந்து உள்ளே போகணும். ஸோ காடு மாதிரி நம்ம வந்து பாலருவிக்கு வந்து உள்ளே போகணும். ஸோ அதுக்கு நம்ம டிக்கெட் இங்கே வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து பஸ்ஸில் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம வர்ற வேன் வந்து இங்கே நம்ம வந்து நிறுத்திடணும். செம்ம காடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே காடு மாதிரி வெறும் மரம் செடி இது மட்டும்தான், வீடு எதுவுமே கிடையாது. ஸோ டவர்லாம் கிடைக்கல அங்கே போனோடனையும். டிக்கெட் வந்து எல்லாருக்கும் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்து போயாச்சு. ஸோ இதில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 70 ரூபா வந்து கேட்குறாங்க. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 70 ரூபா. டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு.
எல்லாம் சாப்பாடுலாம் எடுத்துன்னு வந்துக்கிறேன். இருக்குது இங்கேயும். நம்ம தான் குக் பண்ணணும். குக் பண்ணிட்டு இங்கேயே வந்துட்டோம்னா இங்கேயே ஃபுல் டே கூட இருக்கு. அவ்வளோதான், அதில் தான் குளிக்கணும். போட்டிருக்காங்கல்ல பால் அருவி.
நம்ம வந்து வந்தாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து இறங்கி நம்ம கொஞ்சம் தூரம் வந்து அருவிக்கு வந்து உள்ளே நடந்து போகணும். ஸோ இப்போ நம்ம இறங்கி உள்ளே வந்து போகலாம்.
நீ யாரு? நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
சூப்பராக வந்து தண்ணி வந்துட்டுருக்குங்க. கிளைமேட்டும் செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து மரம்லாம் இருக்கனால சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் வந்து இந்த அருவிக்கு வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
குளிக்கலாம்.
இங்கே வந்து நம்ம ஃபேமிலியாக எல்லோரும் வந்து ஃபேமிலியாக குளிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து குளிச்சுக்கலாம். ஸோ மேலே வந்து ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக இருக்குது. இங்கே நம்ம ஃபேமிலியாக வந்து குளிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம். ஆனால் இங்கே குளிக்கிறது வந்து கொஞ்சம் குளம் மாதிரி தான் இருக்கும். தண்ணி வந்து ஊற்றாத அருவி மாதிரி வந்து. ஸோ அதனால் வந்து நம்ம ஃபேமிலியாக பசங்களை வச்சு ஒன்றா வந்து எல்லோரும் குளிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம்.
ஆமா, ஜென்ஸ் எல்லாம் மேல மேல.
ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு அருவி. செம்மையாக தண்ணி வந்துச்சுங்க. பால் அருவின்னு கரெக்டாக பேர் வச்சுருக்காங்க. அங்கேருந்து வரும்போது பார்க்கும்போதே பால் மாதிரி தான் இருக்குது. இங்கே மேலே போய் வந்து ஜென்ஸு குளிக்கணும். நம்ம கீழே வந்து நம்ம வந்து லேடிஸ் வந்து குளிக்கணும். ஸோ மேலே வந்து தண்ணி அதிகமாக வருது. ஸோ நம்ம அங்கே வந்து ஜென்ஸு தனியாக, லேடிஸ் தனியாக வந்து நம்ம வந்து குளிக்கணும். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து லேடிஸ்லாம் வந்து குளிக்கணும். மேலேருந்து நமக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து ஸ்லோவாக வரும். ஸோ அங்கே இருக்க அளவுக்கு அதிகமாக வராது. ஸோ அது வந்து ரொம்ப அதிகமாக அங்கே வந்து தண்ணி வந்துச்சு. ஸோ அதோட கொஞ்சம் கம்மியாக வந்து அங்கேருந்து விழுகிற தண்ணி தான் இங்கே வரும். ஸோ அதனால் வந்து லேடிஸ் வந்து நம்ம லேடிஸ் பசங்க இதெல்லாம் வந்து இங்கே வந்து நம்ம குளிச்சிக்கலாம். இது செம்மையாக இருந்துச்சு. செம்ம மீனுங்க. காலே கீழே வைக்கவே முடியல. காலெல்லாம் வந்து கடிச்சிக்கிட்டு அது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக மீன் தான். பசங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே ஃபோன் நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோனை வச்சுட்டு நான் வந்து குளிக்க போயிட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம்.
3 hours later.
பாருங்க, குரங்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. Hi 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 hi. இங்க பாரு, ஏங்க தள்ளுனீங்கன்னா நாங்க போவோம். தள்ளிக்கங்க தள்ளிங்க.
இல்லை செம்ம ஆட்டம் போட்டாச்சு. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஆட்டம் போட்ட டயர்டில் பசி வந்துருச்சு. அப்படியே சாப்பிட்றதுக்கு தான் நம்ம வந்து கேண்டீன் வந்திருக்கோம். ஸோ அங்கேயே வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து போண்டா பஜ்ஜி இதெல்லாம் வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம டீ வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஸோ வேணுங்கிறத வாங்கி நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
கொஞ்சம் சூடா போட்டு சொல்லுங்க. அது ரெண்டு பேரா?
எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஸோ நம்ம வந்து வேன் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கொஞ்சம் நேரத்துக்கு வேன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம குளிச்சு முடிச்சுட்டு எப்போ வந்து நம்ம போகிறோமோ நம்ம வந்து அந்த வேனில் வந்து ஏறி நம்ம வந்து வந்துக்கலாம். இங்கே வந்து நமக்கு வந்து இறக்கி விட்டுருவாங்க. வேன்லேருந்து இறக்கி விட்ட உடனே நம்ம கண்ணில் ஐஸ்கிரீம் கடை வேறு மாட்டிடுச்சு. நம்ம ஃபேமிலியாக ஒரு கடையை பார்த்தோன்னே டக்குன்னு பூந்துருவாங்க. ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போயாச்சு. நம்ம வேனுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு. வண்டியில் போயிட்டுருக்க வழியில் அப்படியே பழங்கள்லாம் பார்த்தோம். ஸோ பழங்கள் சிப்ஸ் கடையெல்லாம் வந்து சூடாக அங்கே வந்து போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் இங்கே அதிகமாக தான் சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் குற்றாலத்தில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சரி நம்ம அங்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிப்ஸ் மட்டும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிப்ஸ் வந்து வாங்குறதுக்கு வந்தாச்சு. ஸோ சூடாக அங்கேயே வந்து பொரித்து ரெடி பண்ணி பேக் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து வாங்கினோம். எல்லா சிப்ஸுமே வந்து ஆளு கொஞ்சமாக எல்லோரும் வாங்கிக்கிட்டாச்சு. ஸோ வாங்கிட்டே வந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சாப்பிட தான் வந்திருக்கோம். ஸோ காலையிலேருந்து சாப்பிடல. ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டமாக வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் வந்து சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப ஃபேமஸான இந்த ரகுமத் ஹோட்டல் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம்.
இங்க இருக்கிற
நம்ம ஃபேமிலி இங்க போங்கம்மா, நீங்க போங்கம்மா.
வரேன் வரேன்.
ஸோ இந்த ரஹ்மத் ஹோட்டல் வந்து ஃபேமஸாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே போய் டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஹோட்டலுக்கு வந்தோம்.
சாச்சி யார் யார் சாப்பிடல? யார் சாப்பிடல? இது
ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா குண்டாறு டேமுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ குற்றாலத்தில் இருக்க குண்டாறு டேம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம்.
தூக்கி காட்டுங்க அவனை. இவன் தண்ணி பாரு.
இது அண்ணையா?
போட்டிங்
போட்டிங் இருக்கான்.
மலையில வர தண்ணிங்க.
ஸோ இங்கே ஒன்றும் பெருசாக அப்படி ஒன்றும் இல்லை. நம்ம உள்ளே கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போனோம் அப்படின்னா குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு நாங்கள் குளிச்சு குளிச்சு டயர்ட் ஆகிட்டோம், எங்களுக்கு போதும், இது சும்மா பார்த்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாங்காய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
இவன் தண்ணி பாரு.
இது அண்ணையா?
போட்டிங்
போட்டிங் இருக்கான்.
மலையில வர தண்ணிங்க.
எல்லாமே நம்ம வந்து சுற்றி பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். ஸோ நம்ம போய் ரூமில் போய் நம்மளோட லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்களை பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபரும் ஒரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுற இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.